இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாண்டியன் கிட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்கிறார். அதற்கு பாண்டியன் குடும்ப பிரச்சனைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் நிற்கலாமா என்று கேட்கிறார். அதனை அடுத்து சரவணன் பாண்டியனை பார்த்து நீங்கள் எனக்கு நல்லது தான் நினைச்சீங்க, அதனால் தான் என்ன நினைச்சு கவலைப்பட வேண்டாம்னு சொல்கிறார். மேலும் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன், அவள் எனக்கு வேணாம், டிவோர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறார் சரவணன். அதை கேட்ட கதிர் எடுக்கிற முடிவை கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக எடு, அவசரப்படாதுன்னு சொல்கிறார் கதிர். அதற்கு பிறகு வந்து செந்தில் யாருடைய பேச்சையோ கேட்டு கல்யாணம் பண்ணி இப்போ இப்படி கஷ்டப்பட வேண்டி இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி நாங்கள் ஒன்றும் வேணும் ஒன்றும் பண்ணலை, அவன் நல்லா இருக்கணும் என்று தான் செய்தனாங்கன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து செந்தில் பாண்டியனை பார்த்து நான் பார்த்து கல்யாணம் செய்திருந்தால் நல்லா இருந்திருப்பாங்க, இவங்களா கல்யாணம் செய்ததால் தான் வாழ்க்கை இப்படித்தான் போகும் என்று எங்களுக்கு வந்து சாபம் போட்டார், இப்போ என்ன நடக்குது என்று சொல்லி கேட்கிறார். மறுபக்கம் மயில் சரவணனை நினைச்சு அழுது கொண்டிருக்கிறார். அதை பார்த்த பாக்கியம் எந்த வீட்டில் இருந்து மயிலை அனுப்பினாங்களோ அவங்களையே திரும்ப கூப்பிட வைக்கிறேன்னு சொல்கிறார். பிறகு மீனா செந்தில பார்த்து அப்பா ஒரு தப்பு செய்துட்டார் என்ற சந்தோஷத்தில் திரிகிறீங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மயில் வந்து மீனாவுக்கு போன எடுத்து கவலைப்படுகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.